எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Jammu Kashmir அரசு நிர்வாகத்தில் ஊடுருவியுள்ள பயங்கரவாத ஆதரவாளர்களை கண்டறிந்து அகற்றும் நடவடிக்கையை துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா தீவிரப்படுத்தியுள்ளார். இன்று ஒரே நாளில் ஐந்து அரசு ஊழியர்கள் பணியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் அரசு துறைகளில் பணியாற்றி வந்த ஐந்து ஊழியர்கள் பயங்கரவாத அமைப்புகளுடன் நேரடி தொடர்பில் இருந்ததாக கூறி இன்று பணியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முன்னூற்று பதினோராவது பிரிவை பயன்படுத்தி நாட்டின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு எவ்வித விசாரணையும் இன்றி இந்த அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் இப்போது வரை இதே பிரிவின் கீழ் மொத்தம் எண்பத்தி ஒன்பது பேர் நீக்கப்பட்டுள்ளனர். நீக்கப்பட்டவர்களில் கல்வித்துறையில் ஆசிரியராக பணியாற்றிய முகமது இஸ்வாக் என்பவருக்கு லஷ்கர் இ தைபா அமைப்புடன் நெருங்கிய தொடர்பு இருந்தது தெரிய வந்தது. அவர் ஒரு போலீஸ் அதிகாரியை படுகொலை செய்ய திட்டமிட்டிருந்தது உளவுத்துறையால் கண்டுபிடிக்கப்பட்டது. அதேபோல சுகாதாரத்துறையில் ஆம்புலன்ஸ் டிரைவராக இருந்த முகமது யூசுப் என்பவர் தனது வாகனத்தை பயன்படுத்தி பயங்கரவாதிகளுக்கு ஆயுதங்கள் மற்றும் பணத்தை இடமாற்றம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மருத்துவமனையில் ஆய்வக உதவியாளராக இருந்த தாரிக் அகமது மற்றும் மின் வாரியத்தில் லைன்மேனாக இருந்த பஷீர் அகமது ஆகியோரும் நீக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் ஹிஸ்புல் முஜாஹுதீன் தீவிரவாதிகளுக்கு பாதுகாப்பு படைகளில் நடமாட்டம் குறித்த ரகசிய தகவல்களை வழங்கியதுடன் அவர்களுக்கு தங்களது வீடுகளிலேயே அடைக்கலம் கொடுத்ததாகவும் ஆதாரங்களுடன் உறுதி செய்யப்பட்டுள்ளது. வனத்துறையின் களப்பணியாளர்களாக இருந்த பரூக் அகமது என்பவரும் நீண்ட காலமாக தீவிரவாத அமைப்புகளுக்கு தளவாட உதவிகளை செய்து வந்ததாக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அரசு இயந்திரத்திற்குள் இருந்து கொண்டே நாட்டிற்கு எதிராக செயல்படுபவர்களை வெறும் வேரறுப்பதன் மூலமே காஷ்மீரில் முழுமையான அமைதியை கொண்டு வர முடியும் என்பதில் துணைநிலை ஆளுநர் நிர்வாகம் உறுதியாக உள்ளது.